இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நம்ரூத் என்று சொல்லக்கூடிய அரசன் அவர்களை என்ன செய்கிறான்? அவருடைய இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தினால் அவர்களை பெரிய நெருப்பை மூட்டி அதிலே வீசுவதற்காக முடிவெடுத்த போது அவர்கள் அசையாத ஒரு முடிவோட ஈமானியத்தான உறுதியோட சொன்னார்கள், ஹஸ்புன் அல்லாஹு வனிஅமல் வக்கீல், அல்லாஹ் இருக்கிறான். அப்பதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உறுதியை கண்ட அல்லாஹு தாலா, தெரிந்து கொண்ட அல்லாஹு தாலா அவர் உறுதியான வார்த்தையை கேட்டதற்கு பிறகு அல்லாஹ் நெருப்புக்கு உத்தரவிடுகிறான். குல்னா யானாரு கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம். நாம் சொன்னோம் நெருப்புக்கு நெருப்பே, கூனி பர்தன், நீ கூழாக ஆகிவிடு. நெருப்புடைய இயல்பு தன்மை என்ன? கூழா சூடா? சூடு. அல்லாஹு தாலா அந்த சக்தியை கொடுத்தவன், அந்த சக்தியை இப்போ நீ இழந்து நீ வேறொரு சக்தியை உருவாக்கிக்க அல்லாஹ் கொடுக்கிறான். நெருப்பு கூழாக மாறிவிடுகிறது. ஆனால் அது எப்படிப்பட்ட கூழ்? கூழும் அதிகமாக இருந்தால் நம்ம இப்போ குளிர்காலத்தில் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம், ஜக்கெட்லாம் போட்டு தான் வந்தோம் மதீனாவுக்கு இல்லையா? அப்போ சரியான குளிர் அடிக்கலைங்க. அந்த கூழ் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை. அல்லாஹ் என்ன சொல்லான்? கூனி பர்தன் வசலாமன், அவங்க தாங்குற மாதிரியான கூழ் அலா இப்ராஹிம், இப்ராஹிமுக்கு அலைஹிஸ்ஸலாம். அப்படி ஆகிவிட்டது. அவர்கள் அதிலிருந்து மீண்டு வருகிறார்கள். அப்போ ஈமானியத்தான உறுதியை இந்த நபிமார்கள் அவங்களுடைய வாழ்க்கையில கண்டார்கள். அவ்வாறு தான் நாமும் சோதனைகள் வரும், அதிலே உறுதியாக இருப்போம், ஈமானோடு வாழ்ந்து.